வணக்கம் நண்பர்களே, உங்கள் MS. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரெண்டு முக்கியமான விஷயங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போது ரெண்டு விஷயமே எது சம்மந்தப்பட்டது அப்படின்னா transfer சம்மந்தப்பட்டது. ஃபஸ்ட்டு விஷயம், இப்போ 2000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வந்து நிரப்ப போகிறாங்க பட்டதாரி ஆசிரியர்களை கொண்டு. இந்த இடங்களில் நியமிக்கக்கூடிய ஆசிரியர்களை முன்னுரிமை அடிப்படையில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களில் போட போகிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே தான் வந்து ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்குது, அதனால் முன்னுரிமை அடிப்படையில் இங்கே போட போகிறாங்க. இதை நியமன ஆணையிலேயே குறிப்பிட போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதோட கூடுதலாக ஒரு விஷயத்தையும் சேர்த்து 5 ஆண்டுகளுக்கு இவங்களுக்கு பணியிட மாறுதல் கிடையாது. புதிதாக பணியில் சேரக்கூடியவங்களுக்கு வந்து 5 ஆண்டுகளுக்கு பணியிட மாறுதல் கிடையாது. இந்த மாவட்டங்களில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை அடிப்படையில் போட போகிறது இங்கே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, teachers பொது மாறுதல் counselling பற்றின ஒரு அறிவிப்பு. இந்த பொது மாறுதல் counselling எப்போ நடைபெறும் அப்படின்னா பணி நிரவல் நடைபெற்றதுக்கப்புறம், அதாவது எக்ஸஸ் teachers இருக்கிற ஸ்கூல்லேருந்து அவங்கள deployment பண்ணதுக்கு அப்புறம் தான் ஜென்ரல் counselling வந்து ஜென்ரல் transfer counselling டீச்சர்ஸுக்கு நடக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய ஆசிரியர் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.